மேட்ச் இந்த ஆர்வம்லாம் உங்களுக்கு எந்த வயசுக்குள்ளே வந்துச்சு? ஆக்சுவலாக சின்ன வயசுலேருந்தே இருக்கா இல்லை இப்போ வந்துச்சா திடீர்னு?
இல்லை இல்லை, சின்ன வயசுலேருந்தே கிரிக்கெட்லாம் ஆடுவோம். நாங்கள் நாங்களும் ஸ்ட்ரீட் கிரிக்கெட்டர்ஸ் தான்.
ஆ
சின்ன வயசில் எங்கள் அம்மாலாம் பயங்கரமாக திட்டுவாங்க, எப்போ பார்த்தாலும் ரோட்லேயே இருங்க கிரிக்கெட் ஆடினே இருங்கன்னா. அதை ரோட்டில் கிரிக்கெட் வச்சு தான் படமே பண்ணோம் நாங்கள்.
இப்போ வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை டுவெண்ட்டியில் இவங்க ஒரு மேட்ச் ஆடி இருப்பாங்கல்ல, அந்த பேட்டை கொடுத்து ஒரு மேட்ச் ஆடி தோற்றுருப்பாங்க, அந்த பேட்டை ஆட்டையை போட்டு எடுத்து போயிடுவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு பொருளை வந்து பெட் பண்ணி இல்லை அது பால் பேட் இந்த மாதிரி ஏதாவது பெட் பண்ணி தோற்று மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கீங்களா?
ஆமாம், நாங்கள் ஏரியா விட்டு ஏரியா போய் ஒரு கேம் ஆடி தோத்துட்டோம். அதே மாதிரி தான் வந்து பயங்கர பந்தாவாக போய் தோற்று எங்கள் ஏரியாவில் பசங்க இருக்காங்க, ஃபிலிப்பு, கமல், பிரவீன், சுகன், இந்த மாதிரி பசங்க. இவங்கெல்லாம் வந்து பயங்கரமாக ரெகுலராக வந்து நாங்கள் கிரிக்கெட் ஆடுற பசங்க. ஸோ நாங்கள் அப்பப்போ போயிட்டு ஏரியாவில் போயிட்டு கிரிக்கெட்லாம் ஆடும்போது வந்து ஒரு வாட்டி பையன் அப்படி அசிங்கப்பட்டு வந்தோம். அந்த ஒரு ஞாபகம் இருந்துச்சு மைண்டில், அதை அப்படியே எடுத்து வச்சிட்டேன் கதையில்.
நான் வேடிக்கை பார்க்க போயிருந்தேன். ரொம்ப கேவலமாக தோத்தாங்க. அதே அந்த கிரவுண்டு தான், சென்னை டுவெண்ட்டி எட்டு படம் ஷூட் பண்ண அதே கிரவுண்டில் தான் விளாட்னாங்க.
அதே கிரவுண்டில்.
நான் இவங்களுக்கு கை தட்டலான்னு போனேன், பார்த்தா ஆப்பர்ச்சுனிட்டியே வரல கை தட்ட.
அவங்க ஆப்போசிட்.